ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் தேடி வர சொல்ல வேண்டிய வார்த்தைகள் என்னென்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நாம் அனைவருமே தொட்ட காரியங்கள் அனைத்திலேயுமே வெற்றி பெறணும்னு சொல்லி தான் ஆசைப்படுவோம் இல்லையா? அப்படி வந்து ஆசைப்பட்டால் மட்டும் போதுமா? அதுக்கென்று கொடுப்பனை வந்து வேண்டும், அதிர்ஷ்டம் வேண்டும் என்று கூறுவார்கள். நான் சரியான அதிர்ஷ்டம் கெட்டவன் என்று கூறியும் கேள்விப்பட்டிருக்கிறோம். நாம வந்து செல்றதுக்கு முன்னாடியே நம்மளுடைய துரதிர்ஷ்டம் முன் வந்து நிற்கக்கூடியது அப்படின்னு சொல்லியும் புலம்புபவர்களையும் நாம் பார்த்துருப்போம். இப்படி நமக்கு அதிர்ஷ்டத்துக்கும் எந்தவித தொடர்புமே இல்லாமல் எதற்கெடுத்தாலும் வந்து தடைகள் தடங்கல்கள் போன்றவை வந்து கொண்டே இருக்கும் பட்சத்தில் அதை மாற்றி அதிர்ஷ்டம் நம்மளை தேடி வருவதற்கு செய்ய வேண்டிய ஒரு தாந்திரீக பரிகாரத்தை பற்றி தான் நாம் இன்றைக்கு பார்க்கலாம். ஒருவர் தான் நினைத்த காரியத்தில் வந்து வெற்றி அடையணும்னு சொன்னால் தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா விடாமுயற்சியுடன் செயல்படணும் இல்லையா? பலரும் கஷ்டப்பட்டு விடாமுயற்சியுடன் வந்து பெறக்கூடிய ஒரு வெற்றியை தான் ஒரு சிலர் வந்து எளிதில் பெற்று விடுவார்கள். எந்தவித சிரமமும் படாமல் வந்து பெற்று விடுவார்கள். அப்படிப்பட்டவர்களை தான் அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொல்லி கூறுவோம். இதற்கு பலவிதமான கிரக நிலைகள் காரணமாக இருக்கும்னே சொல்லலாம். இந்த அதிர்ஷ்டத்தை நாமும் பெறணும்னு சொல்லி விரும்பும் பட்சத்தில் அதற்கென்று சூட்சமமான இரண்டு வார்த்தைகள் வந்து இருக்கிறது. இந்த இரண்டு வார்த்தைகளை நாம முழு மனதோடு கூறும் பொழுதுதான் அதிர்ஷ்டம் நம்மளை தேடி வர ஆரம்பிக்கும். ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும் என்று கூறி கேள்விப்பட்டிருப்போம். நம்மளுடைய நேர்மறையான வார்த்தைகள் நமக்கு வெற்றிகளை தரும் என்று, எதிர்மறையான வார்த்தைகள் தேவையில்லாத பிரச்சனைகளை வந்து கொண்டு வந்து சேர்க்கும் என்றும் நம்மளுடைய முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். அந்த வகையில தான் மிகவும் நேர்மறையான அதிர்ஷ்டத்தை நம்மளிடம் அழைத்து வரக்கூடிய வார்த்தைகளாக இரண்டு வார்த்தைகள் வந்து இருக்கிறது. இந்த இரண்டு வார்த்தைகளையும் நாம தினமும் குறைந்தபட்சம் ஐந்து நிமிடம் கூறினாலே போதும், நாம தொட்ட காரியங்கள் அனைத்திலையுமே வெற்றியை வந்து பெற முடியும். நம்மளை தேடி வெற்றி வாய்ப்புகள் வந்து சேரும்னே சொல்லலாம். இந்த வார்த்தைகளை வந்து கூறுறதுக்கு எந்தவித நிபந்தனையும் கிடையாது. நீங்கள் வந்து எந்த இடத்துல இருந்து கொண்டுனாலும் நீங்கள் இதை கூறலாம். இந்த இடத்துல இருந்து கொண்டு கூறக்கூடாது என்ற நிபந்தனையும் கிடையாது. அதே போல் வந்து எந்த நேரத்தில் வேணுமானாலும் நீங்கள் இதை சொல்லலாம். யாரும் தொந்தரவு செய்யாத நேரமாக பார்த்து கொள்ளுங்கள். முழு மனதோடு ஆத்மார்த்தமாக வந்து இந்த வார்த்தைகளை நீங்கள் கூறும் பொழுதுதான் இதற்குரிய பலனை வந்து உங்களால் பெற முடியும். அதாவது எந்த திசையை பார்த்து வேணுமானாலும் நீங்கள் வந்து அமர்ந்து கொள்ளலாம். முதல்ல கண்களை மூடி மூச்சை ஆழமாக உள்ளிழுத்து மெதுவாக வெளியில விடுங்கள். இப்படி செய்தீங்கன்னு சொன்னால் மன அமைதி வந்து உண்டாகும். பிறகு இந்த இரண்டு வார்த்தைகளை குறைந்தபட்சம் ஐந்து நிமிடம், அதிகபட்சம் உங்களால் எவ்வளவு நேரம் கூற முடியுமோ அவ்வளவு நேரம் வந்து கூறலாம். மனதிற்குள்ளதான் கூறணும், சத்தமாக தான் கூறணும்னு சொல்லி நிபந்தனை எல்லாம் கிடையாது. இப்படிப்பட்ட எளிமையான வார்த்தைகளாக கருதப்படுபவை தான் அதிர்ஷ்டமும் சாஸ்வதம். இந்த வார்த்தைகளை நாம் தினமும் கூறும் பொழுதுதான் அதிர்ஷ்டம் நம்மளை வந்து சேரும் என்று கூறப்படுகிறது. அற்புதமான இந்த இரண்டு வார்த்தைகளை அனுதினமும் யார் ஒருவர் வந்து முழு மனதுடன் சொல்கிறாங்களோ அவர்களை தேடி அதிர்ஷ்டம் வரும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.